Hi, my name is Meerasa from Pulicat. Today is World Environment Day. ஒவ்வொரு வருடமும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால், சுற்றுச்சூழலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நிலவும் பிரச்சனைகள், அடுத்த தலைமுறைக்கு இதனுடைய அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் எடுத்து சொல்ல எடுத்து செல்ல வேண்டும். சுற்றுச்சூழலை பாதுகாத்தால்தான் உலகம் சிறப்பான முறையில் இயங்கிக் கொள்ளும், இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடு சபைகள் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. குறிப்பாக நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உலக நாடுகளில் சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் இது பல வகைகளில் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கட்டுரை போட்டிகள், கதைகள், வரைபட போட்டிகள், அது மட்டுமின்றி பேச்சு போட்டிகள், கருத்தரங்குகள், விழிப்புணர்வு நாடகங்கள், இப்படி பலதரப்பட்ட வகைகளில் இன்றைய சூழலில் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் குறித்தும் அதனுடைய வருங்கால பாதுகாப்பு குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டு வருகின்றது. பல மட்டங்களில், குறிப்பாக பள்ளி குழந்தைகள் முதல் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், நகரத்தில் வாழக்கூடிய மக்கள், படித்த மக்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள், கல்லூரிகள், அனைவருக்கும் இந்த இன்றைய காலகட்டத்தில் இது செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. நாம் இதை எப்படி அடுத்த தலைமுறைகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும்? ஏனென்றால் சமீப காலமாக நாமே பார்த்து கொண்டிருக்கின்றோம், அளவுக்கு அதிகமான வெயில், மழை பெய்தாலும் அளவுக்கு அதிகமான மழை, வெள்ளம், கடும் பாதிப்புகள். இதற்கெல்லாம் காரணம் குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகம் சூடேறுதல், பருவகால மாற்றத்தினால் ஏற்பட்டக்கூடிய விளைவின் காரணமாக உலகம் சூடேறுகிறது. சூடேறும் போது வரலாறு காணாத இடர்பாடுகள், இயற்கை இடர்பாடுகள் பல நாடுகளில், குறிப்பாக நமது இந்தியாவிலும் கூட பல இடங்களில் ஏற்பட்டு பெரும் பேரழிவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொரு இதற்கு நாம் அனைவரும் பொறுப்பே பொறுப்பேற்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில். அதாவது சிறிய அளவில் அவ அவரவர்கள் வீட்டில் மரங்கள் நடுவதென்று பொதுவான இடங்கள், கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், கம்பெனிகள், எல்லா இடத்துலையும் நாம் மரங்களை அதிகப்படி வளர்க்குமே ஆனால் கார்பன் டை ஆக்சைடின் அளவை குறைத்து சுற்றுச்சூழலின் பாதுகாப்பை நாம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த முடியும். அதே நேரத்தில் மரங்கள் அழிப்பதையும் தடுக்க வேண்டும். ஏனென்றால் அதை இன்னொரு விஷயம், பிளாஸ்டிக்ஸ் பிளாஸ்டிக்ஸ் மூலமாக நிலம், நீர், காற்று மூன்றுமே மாசுபடுகிறது. நம்ம அன்றாட வாழ்வில் அத்தியாவசிய பொருளாக மாறிவிட்ட பிளாஸ்டிக்னால் இன்னும் மிகப்பெரிய ஒரு பேரழிவை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனையும் நாம் இதில் முற்றிலுமாக அகற்றுவோம் என்று இந்த சுற்றுச்சூழல் தினத்தில் நாம் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும்.
சரி, நான் என்ன பண்ணியிருக்கேன் இந்த சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்காக அப்படின்னு பார்த்தோன்னா, கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக என்னுடைய கிருணியோ நிறுவனம் மற்றும் சிந்தியா மேலும் பிற நிறுவனங்களின் மூலமாக பலதரப்பட்ட மக்களுக்கு விழிப்புணர்வு கல்வி பல நிலைகளில் பல வழிகளில் வழங்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக இளம் குழந்தைகள், பள்ளி செல்லும் மாணவர்கள், வாலிபர்கள், பெரியவர்கள், சுய உதவிக்குழு பெண்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் பல பேர்களுக்கு வந்து இதோடைய அவசியத்தை எடுத்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பழவேற்காடு பகுதியிலே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நிழல் தரும் மரங்கள் இதுவரைக்கும் இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் மர மரங்களுக்கு மேல் நடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பல மரங்களும் ஆயிரக்கணக்கான மரங்கள் கொடுக்கப்பட்டு நன்றாக வளர்க்கப்பட்டு வருகின்றது. அதற்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த ஒரு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மரமான தில்லை மரங்கள், தில்லை மரங்கள் என்றும் சொல்லலாம், அலையாத்தி காடுகள் என்றும் சொல்லலாம், கண்டல் செடிகள் என்றும் சொல்லலாம். இங்கிலீஷில் இதை குறிப்பாக சொல்லணும்னா மேங்க்ரோவ்ஸ். இது மேங்க்ரோவ்ஸ் மற்ற மரங்களை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு, கார்பன் டை ஆக்சைடு குறைப்பதற்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்றி கொண்டு இருக்கின்றது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மேங்க்ரோவ் டெவலப்மெண்ட் ரெஸ்டோரேஷன் ப்ராஜெக்டில் நான் இன்வால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட பதினோருக்கும் மேற்பட்ட தளங்கள் மேங்க்ரோவ் சைட்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதை வந்து இப்போ கூட சமீப காலங்களில் கூட ஒரு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தில்லை மரக்கன்றுகள், அதாவது அலையாத்தி மரக்கன்றுகள் பல இடங்களில் நடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையிலே தான் ஆயிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசின் சுற்றுச்சூழல் மற்றும் வன அமைச்சகம் மூலம் எனக்கு வந்து wetland national wetland champion award வந்து கொடுக்கப்பட்டது. இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா தேசிய அளவில் நாம் இந்த தில்லை செடி வளர்ப்பதற்காக வேண்டி தேசிய அளவில் இந்தியாவின் கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு பழவேற்காட்டை சார்ந்த எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்டது என்பது நாம் அனைவருக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகும். எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு நாம் உறுதியேற்க வேண்டும். அவரவர்கள் முடிந்த வரையில் பிளாஸ்டிக் பொருட்களை குறைப்பது, தேவையில்லாமல் அசுத்தங்களை ஏற்படுத்துவது, நீர்நிலைகளை அசுத்தப்படுத்துவது மற்றும் காற்றை அசுத்தப்படுத்துவது ஆகியவற்றிலிருந்து நம்மை குறைத்து கொள்ள வேண்டும். மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருள்கள், மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் பயன்படுத்தலாம். தேவையில்லாத ஒரு முறை பயன்படுத்தி அழியக்கூடிய பொருள்களை நாம் தவிர்க்க வேண்டும். நம் முதலில் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை நமது குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். பிறகு நம்முடைய நண்பர்கள் வட்டம், நம்மளுடைய கிராமம், அது நம்முடைய பகுதி, அடுத்தது நம்மை சார்ந்து உள்ள தோழர்கள், நம்மை சார்ந்து உள்ள நிறுவன தோழர்கள், பள்ளி தோழர்கள், கல்லூரி மாணவர்கள் தோழர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நாம் இந்த விழிப்புணர்வு கல்வி எடுத்து செல்ல வேண்டும். அது மட்டுமின்றி சமூக அமைப்புகள், சுற்றுச்சூழலுக்காக பாடுபடக்கூடிய உழைக்கக்கூடிய சமூக அமைப்புகளோடு சேர்ந்து நாம் இதனை பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக நமது பகுதி பழையற்காடு பகுதி உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு அருமையான பல்லுயிர் பெருக்கம், சுற்றுச்சூழல் நிறைந்த பகுதி. ஒரு பக்கம் பார்த்தோம்னா பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலே இருக்கக்கூடிய இரண்டாவது மிக நிறைய மிகப்பெரிய உப்பு நீர் ஏரி. ஆனால் வளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பழையற்காடு ஏரி தான் இந்தியாவிலேயே அதிகமான மீன் வளங் மீன் இறால் நண்டு வளங்களை கொண்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு ஏரி. பல ஆயிரம் மக்கள் அதை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்று பல்வேறு காரணங்களால் அது மாசுபடுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக எண்ணூரிலிருந்து சூலூர்பேட்டை வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீர் நிலம் மாசடைந்து கொண்டு வருகிறது. பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இதனை நாம் தடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாம் இதை எடுத்து செல்ல வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு பாதுகாத்து கொடுக்க வேண்டியது நாம் ஒவ்வொருவரின் கடமையாகும். இந்த ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினத்தில் நாம் உறுதியேற்போம். இது நமது உலகம், நமது சுற்றுச்சூழல், நமது எதிர்காலம், நம் அடுத்த தலைமுறையின் வாழ்வாதாரம். இதனை நாம் பாதுகாப்ப உறுதியேற்போம். நன்றி.